இந்த தாவரத்தை பாருங்கள். ஆனால் இந்த மண் அள்ளி தான் போட்டிருக்காங்க. அந்த சாலை போடுறதுக்காக ஒதுக்கப்பட்ட அது அள்ளி போட்ட மண்ணுன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த தண்ணி இல்லைனாலும் எவ்வளோ செழுமையாக இருக்குது பாருங்கள். வறட்சி தாங்கி வளரக்கூடிய தாவரங்கள் எதுவும் ஒன்று. அந்த அள்ளி போட்ட மண்ணில் தான் இது வளர்ந்துருக்குது பாருங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு மூலிகை தாவரம் என்று சொ சொல்லப்படுகிறது. அதாவது இதன் பெயர் பார்த்திங்கன்னா விராலி என்று சொல்வார்கள். வறட்சி தாங்கி வளரக்கூடிய ஒரு தாவரம் தான். பார்த்திங்கன்னா இது இப்போ இதில் பாருங்கள், இந்த தண்ணீரே இல்லை, ஆனால் இந்த தாவரமானது வளருது பாருங்கள். இந்த இடத்துல தண்ணீர் இருக்கிறது வாய்ப்பு கம்மி. அந்த காற்றின் ஈரப்பதத்தையும் மண்ணில் உள்ள அந்த கிடைக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தை வச்சு இது உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தாவரத்தின் ப பயன்கள் என்ன என்று நமது நமக்கு தெரிந்த வைத்தியர்கள் சித்த குருமாலே குருமார்களிடம் விசாரித்த பொழுது ஒரு அற்புதமான வலி நீக்கி ஆக பயன்படுவதாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த தாவரத்தின் இலைகளை பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு சிறிது தண்ணீர், அதை தண்ணீர் விட்டால் தான் அரைக்க முடியும். ஏன்னா இதில் த தண்ணீர் விட்டு நல்லா அரைச்சி கொல கொலன்று வரும்பொழுது அதை அரைச்சி பார்த்திங்கன்னா அது இளம் சூட்டில், அதாவது நல்லா கொதிக்க வச்சு நன்றாக கொதிக்க வைத்து அது ஒரு மல் துணியிலையோ அல்லது ஒரு சாதாரண காடா துணிகளிலோ போட்டு அந்த மூட்டு வலிகளின் வலிகளில் உள்ள பாகங்களில், உடல் உள்ள பாகங்களில் நாம் அது ஒத்தடம் கொடுத்து மீண்டும் அந்த கலவையை, அதாவது அரைத்து சூடுபடுத்தி அந்த கலவையை அதே இடத்தில் பத்தாக போடும் பொழுது மூட்டு வலி, உடல் வலி அனைத்துக்கும் நல்ல பலன் உள்ளதாக சொல்ல சொல்கிறாங்க நம்ம பாரம்பரிய வைத்தியர்கள். இப்போ இதை பார்த்தீங்கன்னா வெயில் காலங்களில் பார்த்திங்கன்னா உலர்ந்ததாக இது இது மழை பெய்தால் மட்டும் இல்லை, வெயில் காலத்திலும் சிறு இலைகள் கொட்டிவிட்டு அது உயிர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கும். அப்படி உலர்ந்ததாக கிடைக்குமானால் அது நம்ம சுடு தண்ணி, அதாவது வெந்நீர் குடிப்போ குளிப்போம் இல்லையா, அந்த வெந்நீரில் பார்த்திங்கன்னா இதை போட்டு நன்றாக கொதிக்க வைத்து இந்த இலைகளை, உலர்ந்த இலைகளை கொதிக்க வைத்து குளிக்கும் பொழுது உடல் வலி போக்கும் என்றும் சொல்கிறாங்க நமது பாரம்பரிய வைத்தியர்கள். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தாவரம். கடைவிரிப்பின் கொள்வார் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது சாதாரணமாக சாலை ஓரங்களில் கிடைக்கக்கூடியதாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்பொழுது பார்த்திங்கன்னா அது சரியாக கிடைப்பதில்லை. ஏன்னா அது சில நூறு நாள் வேலையில் இது போன்ற பணிகள் நடைபெறுவதால் தாவரங்கள்லாம் எடுத்துட்றாங்க. பார்த்திங்கன்னா இந்த வ தண்ணியே இல்லை, ஆனால் வறட்சியாக தான். ஆனால் எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ பசுமையாக இருக்கிறது இந்த தாவரம். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தாவரம் என்று சொல்கிறாங்க. நாமளும் பறிச்சுட்டு போகலாம் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலிக்காக நாமளும் பயன்படுத்தி பார்க்கலாமே. வைத்தியர்கள் சொன்ன சொன்னபடி நாமளும் பயன்படுத்தி பார்க்கலாம். அதாவது இந்த தாவரத்தின் இலைகளை வந்து மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்து, அதாவது சிறிது தண்ணீர் விட வேண்டும், இல்லை என்றால் அரைபடாது. நன்றாக அரைத்து கொதிக்க வைத்து, நன்றாக அப்படியே கொதிக்க வைத்து அந்த கொதிப்பட்ட அந்த கலவைகளை ஒரு மல் துணியிலோ காடா துணிகளிலோ போட்டு ஒரு ஒத்தடம், அந்த வலிகளின் மீது ஒத்தடம் தர வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வலிகளின் மீது ஒத்தடம் தந்துவிட்டு மீண்டும் அதே கலவையை அந்த வலிகள் மீது பத்து மணி போட்டு ஒரு மணி ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து விட வேண்டும் என்று சொல்கிறார்கள் நமது சித்த குருமார்கள். அதனால் நாமளும் பயன்படுத்தி பார்க்கலாமே என்றுதான் இன்று இந்த மூலிகை எடுக்க வந்திருக்கிறோம். பாருங்கள், தண்ணியே இல்லை, ஆனால் இந்த தாவரம் எப்படி பசுமையாக இருக்குது பாருங்கள். தண்ணியே இல்லை தான். இந்த மலைக்காடுகளில் எப்படி பசுமையாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா தார் சாலைகள், சாலை வசதி இருந்தாலும் வறட்சியான ஒரு மலையிலும் இந்த தாவரம் நல்ல பசுமையாக உள்ளது. பாருங்கள் நண்பர்களே, இது நமக்கு தேவையான அளவுக்கு பறிச்சுக்கிட்டோம். இது ஒரு நாள் உபயோகத்திற்கு தேவையானது. இது இதை போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த விராலி இலைகளை வந்து மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டும். அதாவது சிறிது தண்ணீர் ஊற்றி மிக்சியில் போட்டு அரைச்சி அது இளம் சூடாக நம்ம நல்லா கொதிக்க வச்சு, அதாவது நன்றாக கொதிக்க வச்சு அது லே லேசாக சூடியாக இருக்கும் இளம் சூடாக ஒத்தடம் தர வேண்டும். ஒரு மல் துணியிலோ இல்லை காடா துணிகளிலோ போட்டு ஒத்தடம் தந்துவிட்டு அந்த கலவையை வந்து இளஞ்சூடாக நம்ம இளஞ்சூடாக இருக்கும்போது அது நம் மூட்டுகளின் மீது அந்த வலிகளின் மீது கட்டும் பொழுது ஒரு அற்புத நிவாரணியாக பயன்படுகிறது. இது பார்த்திங்கன்னா விராலி மூலிகை பறிச்சாச்சு. நமக்கு ஒரு நாள் உபயோகத்துக்கு தேவையான மூலிகை இது. மலையடிவார காடுகளில் அதிகமாக காணப்படும். நல்ல வெயிலுங்கிறனால அந்த காணொலி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கிளாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் தெரியும். முள் கையில் மாட்டிக்கிச்சு. விராலி மூலிகை நீங்களும் உங்கள் குடும்பத்துக்கு பயன்படுத்தி பாருங்கள். மூட்டு வலியிலிருந்து விடுதலை அடையலாம்.
ஒரு எளிமையான தாவரம் தான் இது. எளிமையாக சாலை ஓரங்களில் கிடைக்கக்கூடியதாக வந்து மக்கள் பயன்பாட்டு கம்மியாக இருக்கிற இடத்துல இது அதிகமாக கிடைக்கும். விராலி மூலிகை.